பாருங்கள், ரேஷன் பருப்பு எடுத்து ஊற வச்சுருக்கிறேன். 1 மணி நேரம் ஊறிடுச்சு. 1 மணி நேரம் ஊற வச்சாலே போதுங்க. பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா ஊறி வந்துடும். நான் ஊற வச்சு 2-3 தரம் நல்லா கழுவி ஊற வச்சுருக்கிறேன். தண்ணிலாம் சுத்தமாக வடிகட்டிக்கலாம். பாருங்கள், நல்லா சுத்தமாக எல்லாம் தண்ணியெல்லாம் வடிகட்டியாச்சு. இப்போ இதை போட்டு நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ரொம்ப நைஸாகவும் வேண்டாம், ரொம்ப கொர கொரப்பாகவும் வேண்டாம். மூடி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், நல்லா தான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. ரொம்ப நைஸாகவும் இல்லை, ரொம்ப கொர கொரப்பாகவும் இல்லை. இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், எல்லா பருப்பும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஒரு கைப்பிடி நறுக்கின கோஸு, முட்டைக்கோஸு, ஒரு கேரட்டு துருவனது, ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய் பொடியாக நறுக்கினது, கொஞ்சம் கருவேப்பிலை பொடியாக நறுக்கினது, கொத்தமல்லி கொஞ்சம் பொடியாக நறுக்கினது. இது கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுடலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவு போடுறேன். நீங்கள் வேணுன்னா கொஞ்சம் கம்மியாக கூட போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு. இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து பிசைஞ்சிக்கலாம். தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது, இதே சரியாக போயிடும். பாருங்கள், எல்லாம் கலந்து பிசைஞ்சு எடுத்தாச்சு. தண்ணி போடாமலே சரியாக போச்சு. இப்போ நாம் போண்டா போட்டு எடுத்துடலாம். பாருங்கள், எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம போண்டா போட்டு எடுத்துக்கலாம். அடுப்பு சிம்மில் வச்சே தான் போட்டு எடுக்கணும். உள்ளே வேவாமல் நின்று போயிடும். அதனால் அடுப்பு சிம்மில் வச்சு தான் போட்டு எடுக்கணும். அப்படியே வேவிட்டோம். அப்படியே நல்லா கலந்து விட்டு நல்லா வெந்த வாட்டி எடுத்துக்கலாம். அப்படியே வெந்து வரட்டும். ஏன்னா அதிகமாக தூக்கி விட்டோமா அடுப்பை உள்ளெல்லாம் மாவாக இருக்கும், வெந்து வராது. மேலே மட்டும்தான் அப்படியே செவந்து வரும். நல்லா அப்படியே சிம்மிலேயே நல்லா வேகட்டும். பாருங்கள், நம்ம சிம்மிலேயே வச்சு தான் அந்த போண்டாவை போட்டு எடுத்தோம். நல்லா வெந்து செவந்து வந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம எடுத்துடலாம். வீட்டில் இருக்கிற ரேஷன் பருப்பை வச்சு போண்டா சிம்பிளாக சுட்டு எடுத்துக்கிட்டோம் பாருங்கள். நல்லா மொறு மொறுப்பாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் பாருங்கதா. உள்ளே நல்லா சாப்பிட்டா வெந்து மேலே நல்லா மொறு மொறுப்பாக இருக்கும் பாருங்கதா. அந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. சிம்பிளாக நம்ம வீட்டில் இருக்கிறதே வச்சு அப்படியே காய்கறியெல்லாம் போட்டு போண்டாவில் சூப்பராக செஞ்சிடலாம். இது போல் நீங்கள் ஒரு முறை செஞ்சு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.